அம்மா வணக்கம். அம்மா நலமா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கிறேன் சார்.
போன மாதம் வந்து வாங்கிட்டு போனீங்க, இப்போ ரெண்டாவது மாதம் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன உடம்புக்கு உங்களுக்கு தான் பார்க்க வந்தீங்களா?
ஆமாம் சார், எனக்கு தான் பார்க்க வந்தேன்.
சொல்லுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
எனக்கு உப்பு சத்து அதிகமாக இருந்துச்சு சார் பையனுக்கு, கிராட்டின்.
கிரியேட்டின். ஆ
அதோட டாக்டர் கிட்ட போன மருந்து மாத்திரை கொடுத்தாங்க.
ம்.
சாப்பிட்டுன்னு இருந்து ஒரு மதுரையில் பார்த்தேன் முதல்ல, அப்புறம் வந்து வேலூரில் பார்த்தேன். இப்போ அங்கே பார்க்கும்போது மாத்திரை கொடுத்தாங்க. கொஞ்சம் ஒரு வாரம் சாப்பிட்டு கை காலெல்லாம் வீங்கிடுச்சு.
அப்போ இந்த கிட்னி ப்ராப்ளம்ங்கிறது கிரியேட்டின் வந்து உங்களுக்கு 4.2 இருந்தது, 4 புள்ளி சில்லற.
ஆமாம்,
அப்போ இந்த கிரியேட்டின் எவ்வளோ நாளாக உங்களுக்கு அதிகமாக?
ஒரு வருஷமா இருக்கு சார்.
ஒரு வருஷமாவே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போச்சா?
ஆமாம் ஆமாம், அப்படியே ஏறிச்சு.
ஓகே,
30 பாயிண்ட்லேருந்து ஏறிச்சு. நான் ஃபஸ்ட்டு 30 தான் இருந்துச்சு. அதோட ஒரு 40 50 வரும்போது 60 வரும்போது கிட்னி டாக்டர் கிட்ட அனுப்பிட்டாரு சார், சுகர் டாக்டர்.
அதாவது யூரியாவை சொல்றீங்க.
அதோட போய் சாப்பிட்டு ஒரு வருஷமாக தான் கரெக்டாக போன மாதம் ஒரு வருஷம் எனக்கு கிட்னிக்கு பார்த்து.
இப்போ எஸ்என்பி 30 நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், இப்போ நல்லா இருக்கு.
எங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன உடம்புல ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தது?
தூக்கம் வராது.
இப்போ
இப்போ நைட்டுக்கு பூரா தூங்கினாலும் கண்ணு மூடினாலும் தூக்கமே வராது அப்படி இருந்துச்சு. பசி இல்லாது இருந்துச்சு. எப்படியோ ஒரு மாதிரி உடம்பு ஆடாக இருந்துச்சு. உக்காந்தா ஏந்திக்க முடியாது, நடக்க முடியாது, கொஞ்ச நேரம் ஆகும் நடக்கிறதுக்கு. அப்படி காலெல்லாம் அப்படி போல இருக்கும்.
சுகர் இருந்ததுன்னு சொன்னீங்க வேற.
ஆமாம், சுகரும் இருக்குது. அது 10 வருஷமா இருக்குது சார்.
ஓகே, 10 வருஷமா சர்க்கரை நோய், ஒரு வருஷமா சிறுநீரகமும் பாதிச்சிருச்சு.
ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பிரச்சனையோட தான் எஸ்என்பி எடுத்தீங்க.
எனக்கு 10 வருஷமா குழந்தை இல்லாதனால இதுக்கு எல்லாம் ஊசி போட்டாச்சு சார். ரொம்ப காசு செலவு பண்ணிட்டேன். 10 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணி அந்த புள்ளத்தை அங்கேருந்து நான் என்னென்னவோ ஊசி போட்டு, ஆமாம், என்னென்னவோ செஞ்சுட்டு அந்த டெஸ்ட் பேபி ஊசி எல்லாம் போட்டுக்க சொன்னாங்க.
ஓ, இந்த செயற்கை கருத்தரிப்பு மூலியமா. ஆ
எங்கள் வீட்டுக்காரர் கேட்கல, வேணாம் எனக்கு அல்லா கொடுத்தா வாங்கிக்கவும், இல்லைன்னா வேணாம் விட்டுடுனாரு.
ஆ
அப்புறம் எல்லாம் நிப்பாட்டின பிறகு இந்த புள்ள ஆச்சு எனக்கு.
ரொம்ப இறைவனோட கருணை.
ஆமாம் ஆமாம். அதோட
இருந்தாலும் அந்த தாக்கம் உடம்புல இருந்திருக்கு.
ரொம்ப ரொம்ப பார்த்துட்டாங்க. எல்லாம் ஆஸ்பத்திரி பார்த்துட்டோம் மதுரையில்.
ஓகே,
10 வருஷமா ரொம்ப காசு சம்பாரிச்சிருந்த காசு பூரா.
எல்லாம் கெமிக்கல் தான், ஊசி மேல ஊசி போடுவாங்க.
ஆமாம், 10,000 பவுன் வரைக்கும் போட்டாங்க சார் எனக்கு. ரொம்ப ஊசி போட்டு போட்டு தான் இந்த சுகர் வந்தது எனக்கு.
ம் ம்.
30 வயசுலேயே சுகர் வந்துச்சு.
அப்ப இந்த சக்கரை நோய், சிறுநீரகம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் இப்ப நம்ம எஸ்என்பியோட எடுத்ததுக்கு அப்புறம் என்னென்ன மாதிரி மாறி இருக்கு? இப்ப கிரியாட்டின் 3.2க்கு வந்துருச்சு, அது பார்த்தேன் ரிப்போர்ட்.
வந்துச்சு. ஒரு மாதம் தான் இப்போ சாப்பிட்டேன். நல்லா இருக்கு உங்ககிட்ட.
உடல் ரீதியான மாற்றங்களை நீங்க சொல்லுங்க மக்களுக்கு.
ஆமாம், உடம்பு நல்லா இருக்கு எனக்கு, ராகத்தா இருக்கு. இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக சிம்பிளாக இருக்கு உடம்பு எனக்கு.
வீக்னதுன்னு சொன்னீங்கல்ல, இங்க வரும்போது உங்க இன்னொரு
ஆமாம் ஆமாம், வீக்கமாக இருந்துச்சு நாங்கள் வரும்போது உங்ககிட்ட. அது 3 நாளில் குறைஞ்சிருச்சு எனக்கு.
வெரி குட் வெரி குட்.
இங்கேருந்து போனேன் இல்லை, 3 நாளில் குறைஞ்சிச்சு. எல்லாரும் ஆச்சரியம் ஆயிட்டாங்க, 3 நாள்ல நல்லா ஆயிடுச்சு உனக்குன்னு.
உங்க வீட்டுல எல்லாம் கவலைப்பட்டா ஏதோ சொல்லி வந்தீங்க.
ஆமாம், அழுவிட்டாங்க. நான் என்னவா ஆயிடுச்சு, எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவரும் ரொம்ப வேதனைப்பட்டு இப்போ வர முடியாது எனக்கு சூழ்நிலைன்னு சொல்லி தான் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு அனுப்புனது அவர் தான் எனக்கு இங்கே.
இப்போ உங்க வீடியோ பார்த்து எத்தனை பேர் பலன் அடைய போறாங்கன்னு தெரியல.
ரொம்ப ஆச்சரியப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் அழுட்டு ஒரே ஒரு பிள்ளை தான் எனக்கு சார், சத்தியமாக நான் சொல்கிறேன். நான் என் பிள்ளைக்காக நான் வாழணும்னு தான் இப்போ ரொம்ப வாய் கட்டுப்பாட்டு இருக்கிறேன் சார். உண்மைக்கு என்ன நல்லா இருக்கு சார் எனக்கு.
இது எஸ்என்பி எடுத்தோன்னே இப்ப கூட
உங்க மருந்து சாப்பிட்டு இன்ஷா அல்லாஹ் நல்லா இருக்கு எனக்கு.
என்ன கண்ணில் தண்ணி வந்துருச்சு அம்மாவுக்கு.
எனக்கு உண்மைக்கு தான் அவன் நினச்சி பார்த்து எனக்கு அப்படி ஆயிட்டு எங்கள் வீட்டில் எல்லாரும் அழுவிட்டாங்க, நான் என்னவோ ஆயிடுவேன்னு.
இங்கே வந்த பிறகு எனக்கு நல்லா இருக்கு சார்.
சூப்பர்மா. இப்ப தூக்கம் நல்லா வருதா?
என்ன தூக்கம் வருது, தூக்கம் வருது, பசிக்குது.
இதெல்லாம் எவ்வளவு சாப்பிடுவீங்க? பசிக்கலன்னு வேற சொன்னீங்க.
ஆமா, பசி இல்லாத இருந்துச்சு சொல்றேனே, பசியே இல்லை எனக்கு அப்படி இருந்துச்சு. ஒரு இட்லி ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவேன், பசியே எடுக்காது, வயிறு ஃபுல்லா இருக்கு போல தெரியும், அப்படி இருந்துச்சு.
இப்ப எப்படி சாப்பிடுறீங்க?
இப்போ நல்லா பசிக்குது, இப்போ நல்லா இருக்கு. இப்போ பசி எடுக்குது. இப்போ 3 இட்லி 4 இட்லி சாப்பிட்றேன்.
ஓ, வெரி குட், வெரி குட். தூக்கம், பசி, நடை, உடை, இதுதான் நாங்க பார்ப்போம்.
ஆமா, நல்லா இருக்கு. ஆமா, கிராடியும் குறைஞ்சிருக்கு. அந்த மாத்திரை கூட நான் ஒரு நாள் விட்டு சாப்பிட்றேன், ஒரு நாள் விட்டுட்டு சாப்பிட்றேன், அப்படிதான் சாப்பிட்றேன். கரெக்டாக மாத்திரை கூட எடுக்கல இப்போ, ஊசியும் போடல, மாத்திரையும் எடுக்கல சரியா. ஆனா இதுதான் நான் அவ்வளோமா சாப்பிட்டுக்கிறேன். நீங்க மருந்து கொடுத்து.
சூப்பர்மா, சூப்பர். ரொம்ப மகிழ்ச்சி.
இது ஓகே சார், ஓகே சார்,
ஒரு தொடர்ந்து ஒரு 100 நாள் எடுப்போம். அதுக்கப்புறம் டோசேஜை குறைச்சி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
சரிங்க சார், வணக்கம் சார்.
உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா இருந்திருக்குங்கிறத மக்களுக்கு பதிவு பண்றதுக்கு தான் இந்த வீடியோ.
இருக்கு சார், திருப்தியாக இருக்குது சார் எனக்கு.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
Okay sir, thank you sir.